கோவையில் பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணியின் இரண்டு நாள் பயிற்சி முகாம் கோவை எட்டிமடை பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ பயிற்சி முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் மாநில மகளிரணி தலைவர் கவிதா ஸ்ரீகாந்த், மாநில மகளிரணி பொதுச் செயலாளர் வித்யாலமேஷ், மாநில மகளிரணி செயலாளர் அருணாதேவி மோகன் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பாஜக தேசிய தலைவர் அணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்தபோது, பாரதிய ஜனதா கட்சி தமிழக மகளிர் அணி சார்பாக இந்த பருவத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கான இருபத்தி நான்கு மணி நேரம் பயிற்சி முகாம் துவங்கியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பயிற்சி கொடுப்பது என்பதை மிக நீண்ட காலம் செயல்படுத்தி வரக்கூடிய ஒரு கட்சி. தேசிய மகளிரணி தலைவியாக மகளிரணிக்கு தேசிய அளவிலே பயிற்சி முகாம் ஒவ்வொரு மாநிலத்திலும் மாவட்டத்திலும் இதற்கு முன்பாக நூற்றுக்கணக்கான பயிற்சி முகாம்களை நடத்தி உள்ளதாகவும், இந்த பருவத்தினுடைய முதல் பயிற்சி முகாமாக கோவை தெற்கு மாவட்டத்தில் நடைபெறுவதாகவும், பயிற்சி முகாமில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்றுள்ளதாகவும் கூறினார். இதில் பல்வேறு அமர்வுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், மத்திய அரசின் மகளிர் நல திட்டங்கள், அவற்றை அமல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், அந்த திட்டங்களினால் கோடிக்கணக்கான பெண்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றங்கள், இதை பற்றியெல்லாம் அமர்வுகள் உள்ளதாகவும், அதேபோன்று பெண்கள் எப்படி தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வது என்றும், ஒரு தலைமைத்துவ பண்பை எப்படி வளர்ப்பது என்பதற்கான அமர்வுகளும் உள்ளதாகவும், அதேபோன்று கட்சி மட்டுமல்லாமல் ஆர் எஸ் எஸ் இயக்கங்களின் பெண்ணியம் சார்ந்த சிந்தனைகள் எப்படி, அவர்களுடைய செயல்பாடுகள், பங்களிப்பு பொது வாழ்க்கையில் எப்படி அதிகரிப்பது, பெண்கள் எப்படி அரசியலில் குடும்ப வாழ்க்கையில் இருந்து சமம் செய்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்வதற்காக அமர்க அமர்வுகள் உள்ளதாகவும் தெரிவித்தார். இன்றைய அரசியல் சூழலில் சமூக ஊடகங்களை எப்படி பயன்படுத்துவது அல்லது எப்படி எதிர்கொள்வது, இரண்டிலுமே பயிற்சி தேவைப்படுவதாகவும் அதற்கான பயிற்சிகளும் இந்த பயிற்சி முகாமில் வகுப்புகள் உள்ளதாகவும் தெரிவித்த அவர், மகளிர் அணியை தேர்தலுக்காக தயார்படுத்துவது மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியாக அவர்களின் பங்களிப்பை அதிகப்படுத்துவது, மேம்படுத்துவது என்ற நோக்கில் இந்த பயிற்சி முகாம்கள் உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் சட்டமன்ற அமைப்பாளர் கே வசந்தராஜன், தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் சந்திரசேகர், தெற்கு மாவட்ட மகளிரணி தலைவர் மஞ்சு குமரன், மேலும் அறுபத்தி ஏழு மாவட்ட மகளிர் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டனர்.
ஜனதா கட்சியினுடைய தமிழக மகளிர் அணியின் சார்பாக இந்த பருவத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கான பயிற்சி முகாம் இருபத்தி நான்கு மணி நேர பயிற்சி முகாம் இன்று துவங்கி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பயிற்சி கொடுப்பது என்பதை மிக நீண்ட காலம் செயல்படுத்தி வரக்கூடிய ஒரு கட்சி. தேசிய மகளிர் அணி தலைவராக மகளிர் அணிக்கு தேசிய அளவிலே பயிற்சி முகாமும் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் மாவட்டத்திலேயும் கூட இதற்கு முன்பாக நூற்றுக்கணக்கான பயிற்சி முகாம்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். இந்த பருவத்தினுடைய முதல் பயிற்சி முகாமாக மகளிர் அணி மாவட்டத்தில் மாநிலத்தினுடைய செயலாளர் திருமதி அருணாதேவி அவர்களுடைய ஏற்பாட்டிலே, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் இந்த கோவை பகுதியினுடைய பொறுப்பாளர் திருமதி வித்யா ரமேஷ் அவர்களுடைய வழிகாட்டுதலில், மாநில மகளிர் அணி தலைவி திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களுடைய தலைமையில் இந்த பயிற்சி முகாமிலே நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். நாளை மாலை நான்கு மணி வரை இந்த பயிற்சி முகாம் நடைபெறும். இதில் பல்வேறு அமர்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கட்சியினுடைய ஐடியாலஜி, ஒர்க்கிங் சிஸ்டம், அதற்கு பின்பாக மத்திய அரசாங்கத்தினுடைய மகளிர் நல திட்டங்கள், அவற்றை அமல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் அந்த திட்டங்களினால் கோடிக்கணக்கான பெண்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இதை பற்றியெல்லாம் ஒரு அமர்வு இருக்க போகிறது. அதே போல பெண்கள் எப்படி தங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வது, ஒரு தலைமைத்துவ பண்போடு லீடர்ஷிப் ஸ்கில்ஸை வந்து எப்படி இவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு தனி அமர்வு இருக்கிறது. அதே போல எங்களுடைய கட்சி மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாகவே எங்களுடைய ஆர் எஸ் எஸ் இயக்கங்களுடைய பெண்ணியம் சார்ந்த சிந்தனைகள், எப்படி அவர்களுடைய செயல்பாடுகள், பெண்களுடைய பங்கேற்பு பொது வாழ்க்கையில் எப்படி அதிகரிப்பது, பெண்களும் எப்படி தங்களுடைய அரசியல் மற்றும் குடும்ப வாழ்க்கையை சமன் செய்து கொள்வது போன்ற இதை பற்றியெல்லாம் விஷயங்களை தெரிவிப்பதற்காகவும் ஒரு அமர்வு இருக்கு. அதே போல இன்றைய அரசியல் சூழலில் சமூக ஊடகங்களை எப்படி பயன்படுத்துவது அல்லது எப்படி எதிர்கொள்வது, ஏனென்றால் இரண்டிலுமே பயிற்சி இன்றைக்கு தேவைப்படுகிறது. இந்த மாதிரியான விஷயங்களை பத்தியும் இந்த பயிற்சி முகாம்ல கிளாஸஸ் இருக்கு. நாளை நிறைவு உரையாக மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார். இந்த அமர்வுகளை எல்லாம் முன்னாள் தெலுங்கானா கவர்னரும் முன்னாள் மாநில தலைவருமான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களும், இன்னொரு பொதுச் செயலாளர் திருமதி கார்த்தியாயினி அவர்களும், அதே போல சமூக ஊடகங்களை பற்றி எல்லாம் வகுப்பெடுப்பதற்கு இன்னொரு மாநில நிர்வாகியும் கூட இந்த இடத்துக்கு வர இருக்கிறார்கள். நாளை மாலை வரை நடத்த நடத்த இருக்கின்ற இந்த பயிற்சி முகாம் என்பது மகளிர் அணியை தேர்தலுக்காக தயார்படுத்துவது மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் அவர்களுடைய பங்களிப்பை அதிகப்படுத்துவது, மேம்படுத்துவது என்ற நோக்கத்துல இந்த பயிற்சி முகாமை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அறுபத்தி ஏழு மாவட்டங்களில் இருந்து எங்களுக்கு கட்சி ரீதியாக, அமைப்பு ரீதியாக அறுபத்தி ஏழு மாவட்டத்தினுடைய தலைவிகள், பொதுச் செயலாளர்கள், மாநிலத்தினுடைய நிர்வாகிகள்.
தீர்மானங்கள்.
இதுல தீர்மானம் போடுறதுக்கு பயிற்சி முகாம் அல்ல. பயிற்சி முகாம் முழுக்க முழுக்க ட்ரைனிங். அதனால இதுல செயற்குழு கிடையாது தீர்மானங்களுக்கு. அடுத்ததா செயற்குழு.